சார் கேரளா சார் கேரளா கேரளா தமிழ்நாட்டுல இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து சொல்றாங்க, ஒரு சில பெண்கள் சொல்றாங்க. ஆனா குறிப்பிட்ட நடிகர்கள், முக்கியமான நடிகர்கள், தமிழ் cinema வுல பிரபலமான நடிகர் இதை பத்தி பேச மாட்டேங்கிறாங்கன்னு உங்க மனைவி கூட ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அதான் முதலாவது ஹேமா கமிட்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து சிஎம்கிட்ட சொல்லி ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி ஹேமா ரிட்டையர்ட் ஜட்ஜ் ஹேமா கமிட்டியில் வந்து போட்டிருக்காங்க. அதில் சாரதா உறுப்பினர், பிரின்சிபல் செக்ரட்டரி, ஒரு சீனியர் பிரின்சிபல் செக்ரட்டரி ரிட்டையர்டை வச்சு ஒரு கமிட்டி போட்டு அந்த கமிட்டி வந்து ஆராய்ந்து அந்த பெண்களுக்கு வந்து உள்ள பாதிப்புகள் எல்லாம் ஆராய வேண்டும் என்ற அடிப்படையில் அந்த ஹேமா கமிட்டி உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதில் வந்து இந்த வந்து கடுமையாக அவங்க வந்து ரொம்ப சிரத்தையை எடுத்துக்கிட்டு என்னென்ன பிரச்சனை இந்த கலை உலகத்தில், அதாவது முக்கியமாக இது வந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரி சம்மந்தப்பட்ட பெண்களுக்கான பிரச்சனையை வந்து பார்ப்பதற்காகவே முதல் முறையாக இந்தியாவிலேயே ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னா இது வந்து ஹேமா கமிட்டி மட்டும்தான். அதுவும் பினராயி விஜயன் அவர்கள் இந்த கமிட்டியை வந்து ஃபார்ம் பண்ணுறதுக்கு உத்தரவு கொடுத்து அவங்க வந்து டெலிபரேஷன் வந்து ரொம்ப நாளாக டெலிபரேட் பண்ணி டூ தௌசண்ட் நைன்டீனில் ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணியிருக்காங்க. அதில் உள்ள கோரிக்கைகள் என்ன என்று சொன்னால், ஒன்று வந்து பேசிக் கம்யூனிட்டிஸ் இல்லாமல் சுகாதார சீர்கேடாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க முதல்ல. அதாவது முதல்ல அவங்க சொல்கிறது, எங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல ஒர்க்கிங் அட்மாஸ்பியர் சரியில்லை, எங்களுக்கு வந்து ஒரு டாய்லெட் வசதி இல்லை, இதை வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து பல பிரச்சனைகள் இருக்குது, செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நடந்திருக்கிறத பற்றி அவங்க வந்து அவங்களுடைய இன் கேமரா அவங்க வந்து எல்லாருக்கும் எதிரையும் அவங்க சொல்ல முடியாது. இன் கேமரா வந்து அவங்க க வந்து எல்லாரும் சொல்லியிருக்காங்க. சில ரொம்ப பர்சனலாக இருந்துச்சுன்னா நேரடியாக வந்து தனிப்பட்ட முறையில் தனிநபரோடு உட்காந்து ஹேமா கமிட்டியில் அவங்களாம் உட்காந்து கேட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அது வந்து யாரையும் வந்து ஷேம் பண்ணுறதுக்கோ யாரையும் வந்து அவதூறு சொல்வதற்கோ அவங்க எந்த விதத்திலும் பேரை மென்ஷன் பண்ணி அவங்க ஒன்றும் சொல்லலை. இந்த மாதிரி நடைபெறுவது உறுதியாக இருக்கிறது. There is sexual harassment, amenities இல்லை, டாய்லெட் வசதி இல்லை, பெண்களுக்கு உபத்திரவம் இருக்குது, கேமரா வைக்கிற அளவுக்குலாம் இருக்குன்றது அந்த கமிட்டியிலே சொல்கிறாங்க. இது மனைவி சொன்னதும் புதுசாக சொல்ல, அந்த கேமரா அது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு தனி அறையில் போய்ட்டு வந்து அவங்க வந்து ட்ரெஸ்ஸை மாற்றிக்கோங்கன்னு சொன்னால் அங்கே கேமரா இருக்குமோன்ற அச்சம் வந்துவிடும் என்பது முப்பத்தெட்டாவது சரத்தில் இருக்குது. அந்த கமிட்டியில் நான் பார்த்தேன், முப்பத்தெட்டு எண்பதில் படித்தேன். அப்படி இருக்கும்போது இந்த ஃபியர்ஸ்லாம் இருக்குது அப்படின்னோடனே இதை எப்படி தவிர்ப்பது என்பதை சுட்டி காட்டி அதை நிவர்த்தி செய்ய வேண்டும்னு அரசாங்கத்துக்கு சொல்லியிருக்காங்க. இதுதான் அந்த கமிட்டியில் உள்ள சாராம்சம். அப்புறம் இதில் வந்து கேரள நடிகர்கள்லாம் வந்து இன்வால்வ் ஆயிருக்காங்கன்னு சொல்லி எஃப்ஐஆர் போட்டிருக்காங்கன்னா அது அவங்க தவறு செய்தார்களா இல்லையா என்பதை நிரூபிக்க வேண்டியது அவங்க கடமை. ஆனால் நான் பொத்தம் பொதுவாக எல்லாரையும் பற்றி சொல்ல முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா இப்போ வந்து not only film industry, பெண் காவலர்கள் அவங்களையும் வந்து ப பல தரப்பில் குற்றச்சாட்டுகள் வந்திருக்கு பல இடங்கள். இப்போ வந்து நிர்பயா கொலை இருக்கட்டும், இப்போ இப்போ கல்கட்டாவில் நடந்த சம்பவமாக இருக்கட்டும், இது எல்லா இடத்துலையும் டாக்டரோட சம்பவம் எல்லாமே ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு வந்து சூழ்நிலையில் இதெல்லாம் நடக்குது. அது காரணம் என்னன்னு சொன்னால், எனக்கு வந்து எம்ஜிஆரின் பாடல் தான் வரிகள் தான் ஞாபகம் வருது. ஒன்றே ஒன்று தான், எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவனாகவும் தீவனாகவும் மண்ணை வளர்க்கையிலே. அப்போ நாம் எதை பார்க்க வேண்டும்? இந்த இதில் இவ்வளோ பெரிய பிரச்சனை இல்லை, மற்றதை பற்றி குற்றம் சொல்லி இவங்க செஞ்சாங்களா அவங்க செஞ்சாங்களா இவங்க செய்யலையானோட திங்க் பண்ணுறதோட நாம் நம் மக்களை எவ்வாறு சீர்படுத்தி கொண்டு செல்ல வேண்டும், எப்படி வளர்க்கணும், இந்த எண்ணமே வரக்கூடாத அளவிற்கு அதை உருவாக்குவது எப்படி தான் நான் நினைப்பேன். நடப்பது பல இடங்களில் எல்லா பகுதியிலையும் பிரச்சனைகள் இருக்குது. ஐடி செக்டரில் இல்லையா, பேங்கிங் செக்டரில் இல்லையா, இதெல்லாம் சொல்லிட்டே போனால் அப்புறம் அங்கே இருக்குன்னு சொல்லி உங்கள் இதில் இல்லையா, எங்கெங்கே நடக்குதோ சொல்கிறதுக்கு தைரியம் இல்லை. சில பேர் கேட்குறாங்க, இப்போ வந்து சொல்கிறாங்களே இவங்களுக்கு ஏன் அப்போ சொல்லக்கூடாதான்னு. இப்போ கூட நாங்கள் மனைவி சொன்னதுக்கே கேள்வி கேட்குறாங்க. சில விஷயங்களை அப்போ சொல்ல வேண்டியது சரி, அவங்களால வந்து தாங்குகின்ற சக்தி சரி, இதை கடந்து போகிற சக்தியோ அதை வந்து அவாய்ட் பண்ணி போகிற சக்தியோ இருந்தனால சில பேர் அப்படி இருக்கலாம். எல்லாருக்கும் அந்த மனப்பக்குவம் இருக்காது. அதனால் அந்த வேதனையை வெளிப்படுத்துவதற்கு அங்கே போய் சொன்ன இடம், அதுக்காக ஒரு hema committee அமைச்சிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நாம் பெண்களை மதிக்க கற்றுக்கணும். தாயை மதிக்க கற்றுக்குவான் தான் பெண்ணை மதிக்க கற்றுக்குவான். அதனால் அந்த பெண்களை மதிப்போம், அவர்களுக்கு பாதுகாப்பு அளிப்பது மிக மிக அவசியம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சிறப்பாக சொல்லியிருக்காங்க. அதாவது பாலியல் வந்து குற்றச்சாட்டுகள் நடைபெறுது, பெண்களுக்கு எதிராக குழந்தைகளுக்கு எதிராக நடைபெறும்போது வேதனையாக இருக்குது, கடுமையான தண்டனை. ஸோ அந்த ஒன்று தான் எனக்கு முக்கியம். இவர்களை தவறு செய்பவர்கள் யாராக இருந்தாலும் கடுமையான தண்டனை என்று இருக்கிறது என்று சொன்னால் அப்போ தான் இது வந்து திருந்த முடியும், அப்போ தான் எல்லாம் தவறு செய்ய முடியும்.
ஒண்ணு பிரபல அந்த பிக் பாஸ் நடிகை கூட ஒரு கம்ப்ளைண்ட் உங்ககிட்ட வந்து சொல்லும்போது நீங்க அதை ஏத்துக்கல, உன்னை யாரு கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னா அப்படின்னு சொல்லி கேட்டதா அந்த பிக் பாஸ்ல நடிச்சது உங்ககிட்ட
யாரு யாரு நான்ட்ட ஏன்ட்டியா பிக் பாஸே நான் சரியாக பார்க்கறது இல்லை பாஸ், மன்னிக்கணும்.
அதுல இருந்த ஒரு லேடி தான் சொல்லியிருந்தாங்க நடிகை.
அது பிக் பாஸ்லேருந்து சொன்னவங்க என்கிட்ட வந்து சொன்னதாக எனக்கு தெரியல. என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் சொன்ன நடிகர் சங்கத்தில் நான் இல்லை, நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நடிகர் சங்க உறுப்பினரும் இல்லை, என்கிட்ட யாரும் குற்றச்சாட்டு வந்து சொல்ல போகிறது இல்லை. அதனால் என்கிட்ட வந்து எந்த குற்றச்சாட்டு வந்தாலும் அது எந்த தரப்புப்பட்ட குற்ற குற்றச்சாட்டு இருந்தாலும் யார் எந்த ஒரு பிரச்சனையை எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடுத்தா நெக்ஸ்ட் மினிட் அதை பற்றி நான் பார்க்குறவனா. நான் ஒரு சாதாரண தலைவன் கிடையாது, நான் மற்றவங்க மாதிரி கிடையாது. ஏதோ அப்படியா பார்க்குறேன்னு சொல்ல மாட்டேன். நீங்கள் வெளியே நின்றுட்டு இருந்தீங்க, உள்ளே போயிட்டு வரேன், அதை பற்றி நிறையா படிக்கணும் அப்படின்னு சொன்னேன். மொத்தம் இரநூத்தி ஐம்பத்தோரு பக்கம் இருக்குது, நூற்றி அறுபது பக்கத்துக்கு மேலே தான் படிக்க முடிஞ்சது. இருந்தாலும் அது சாராம்சம் புரிந்து கொண்டேன். இந்த வரேன்ட்டு வந்தேன், நிற்க சொன்னீங்க, நின்று பொறுப்பாக பதில் சொல்கிறேன். இதுதான் என்னுடைய கதை.
சார், நடிகை சர்மிளா வந்து தமிழ், அதாவது தமிழ் திரையுலகத்துல வந்து அஹ், விஷால்ட்டையும் கார்த்திட்டையும் சொன்னா அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்காது, நடவடிக்கை உடனே எடுப்பாங்கன்ற மாதிரி நடிகை சர்மிளா சொல்லியிருக்காங்க.
சரி, அவங்க நடிகர் சங்கத்தை போய் அவங்க கொடுக்க வேண்டியதுதான். நடிகர் சங்கம் இப்போ நீங்கள் ஏதோ கமிட்டி போடுறேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, இந்த கமிட்டி வந்து சிறந்த ஒரு கமிட்டி. என்னை பொறுத்த வரைக்கும் நான் படித்த வரைக்கும் சொல்லணேன், இந்த கமிட்டி இந்தியாவிலே முதன்முறையாக அதாவது ஃபிலிம் இண்டஸ்ட்ரியோட பிரச்சனைகளை, ஃபிலிம் இண்டஸ்ட்ரியோட பெண்களின் பிரச்சனையை ஆராய வேண்டும் என்று உருவாக்கப்பட்ட கமிட்டி. இது தொடர்ந்து எல்லா இடத்துலையும் எல்லா பக்கமும் கமிட்டி என்று வேணும். அந்த கமிட்டி என்பது வெறும் வந்து கண்துடைப்பான கமிட்டியாக இருக்கக்கூடாது. குற்றம் புரிந்தவர்கள் உறுதி செய்யப்பட்டால் தண்டனைக்குரியவராக ஆக்க வேண்டும் என்பதுதான் கமிட்டியுடைய நோக்கமே. அது இருக்கணுன்றது என்னுடைய கருத்து. நன்றி.
இல்லை, நடக்காமல் இருக்கிறது அறிவு கிடையாது. எல்லா பகுதியிலும் நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா அமெரிக்க ஜனாதிபதிக்கு போட்டியிடுகின்ற போட்டியிடுற அவருக்கு நம்ம ட்ரம்ப்புக்கே வந்து இந்த குற்றச்சாட்டு இருக்குது. ஸோ அதனால யார் எங்கே என்ன பண்ணுறாங்க எல்லாத்தையும் வந்து தண்டனைக்கும்னா அவங்க தான் சொன்னேன், நாம் பெண்களை மதிக்க கற்றுக்கணும். முதல்ல பெண்கள் பெண்களை மதிக்க கற்று பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டிய நம்ம கடமை என்று உணரும் போது இந்த தவறுகள் நடக்காது என்னுடைய கருத்து. அவ்வளவுதான். நன்றி ஐயா, நன்றி.